என்னக்கா சாப்பிட்டியா? சாப்பாட்டுக்கு என்ன குறைச்சல் டீ? சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் நேர நேரத்துக்கு. என்ன செய்ய, நான் ஒரு ஆளாக்கி ஒரு ஆளே திங்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் ஒருத்த திங்கிறது இல்லை. இது வீடா சுடுகாடான்னு கூட எனக்கு இப்போ தெரியலம்மா. அந்த அளவுக்கு இந்த வீடு லட்சணம் கிடக்கு. சத்தியமாடி சுடுகாடு மாதிரி தான் இந்த வீடை பார்க்கும்போது கிடக்கு. ஏன்னே தெரியல. என்ன வீட்டில் நான் ஒருத்தி தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆளுகெல்லாம் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் ஒன்றுட்டி இந்த குடும்பத்தை அந்த அளவுக்கு நான் கட்டி காத்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ சந்தோஷமாக இருந்த வீடு தெரியுமா? நேர நேரத்துக்கு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து போடுவாங்க. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சு அவங்களுக்கு போட்டு அம்புட்டு ஒரு சந்தோஷமாக இருந்த வீடு. ஆனால் இப்போ ஒருத்தினால, அந்த ஒருத்தினால எல்லாரும் இப்படி மாறிட்டாவ. அவள் இருந்தாதான் இவங்க வாழ்க்கையே ஓடும் போல. அவள் இருந்தாதான் சந்தோஷமாக இருப்பாங்க போல. அவள் இருந்தாதான் இந்த வீட்டில் நல்ல ஒரு இது விளங்கும் போல. அவள் இல்லைன்னா எதுவுமே இல்லாதவங்க மாதிரில தெரியிறாவ. என்ன சொல்கிறதுனே தெரியலடி. ஏக்கா அவ்வளோ கோவப்படுற? கோவப்படாதக்கா, சும்மா ப்ரெஷர்லாம் ஏறி போயிடாதா? எல்லாம் தான் வந்து கிடக்கு. உடம்புக்கே முடியாமல் வருது. என்ன பண்ணுறதுனே தெரில. எதை யோசிக்கிறது எதுன்னே தெரிய மாட்டேக்கு. அந்த அளவுக்கு கிடக்கு. என் புருஷனா ஒரு வார்த்தை என்கிட்ட பேசுறது இல்லைம்மா. நானும் போயிட்டு ஒரு அளவு தானே டீ நம்ம வலிக்க வலிக்க பேச முடியும். எவ்வளோதான் பேச? நானும் வலிக்க போய் போய் ஏங்க என்னங்க ஏதுங்கன்னு நானும் பேசிட்டே தான் இருக்கேன். ஒரு வார்த்தை மனசை பேசவே மாட்டேங்கிறாரு. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ அவள் இருந்தால் தான் இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருப்பியா? அவள் இருந்தால் தான் இந்த வீட்டில் என் கூட பேசுவியா? இல்லை நான் பேச மாட்டியா? சரி, அவர் அப்படி பெத்த மகன் அவன் அவன் கூட ஒரு வார்த்தை ஏதாவது கேள்வி கேட்டோம்னா ம் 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 ஆமாம் இல்லை அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி அந்த ஊ ஊஹும். இதுக்கு மேலே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற. தம்பி சாப்பிட்றான் அப்படின்னா ம் அப்படிங்கிறான். ஏன்டா சாப்பிட மாட்டேங்கிற? ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாண்டி. ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான் அவன். அப்படி இவரா எங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டேன் எங்கே ஹோட்டலில் அப்படிங்கிறாரு. அப்போ எப்படி இருக்கும்? சமைச்ச சாப்பாடு அவ்வளவும் அப்படியே சிவ சிவா சங்கரான்னு அப்படியே இருக்கு. சோத்தை வடித்து வடித்து சரி இப்போ சாப்பிடுவாங்க, மதியம் சாப்பிடுவாங்க, ராத்திரிக்கு சாப்பிடுவாங்கன்னு ஆக்கி ஆக்கி அப்படியே சிவ சிவான்னு செவனேன்னு இருக்குடி. நான் என்ன பண்ணுவேன்? நான் ஒரு ஆள் எம்பிட்டு திங்க முடியும் சொல்லு? என்னால் சாப்பிட தான் முடியுது. எங்கே இம்புட்டு சாப்பிடுவேனா? மிச்ச சோறு நைட்டு பழைய சோறு கொட்டவா முடியும்? அதையே தான் திருப்பி தின்னுக்கிட்டு இருக்கிறேன். ஒருத்த கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் எங்கிட்டு சாப்பிட்ட? என் மாமியா கிழவி முன்னையாவது வரும் போகும். இப்போ அது கூட எட்டி பார்க்க மாட்டேங்குதும்மா. என்னமோ தெரியல அதுக்கு வந்த வாழ்வு.
ஷோ அழுவாதக்கா, உன் சங்கடத்தை பார்த்தாலே கஷ்டமால இருக்கு. இந்த அளவுக்கு உன் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எம்மா இந்த மாமாக்கு என்ன புத்தி ஈத்தி கெட்டு போச்சா இப்படி அழ விட்டுக்கிட்டு இருக்காரு? முதல்லாம் முல்லை முல்லைன்னு உன்னை அப்படி பார்த்துப்பாரேக்கா, இப்போ ஏன்க்கா அப்படி உன்னை அழ விட்டுக்கிட்டு இருக்காரு? ஐயோயோ ஐயோ பாவம்க்கா, நீ அழுகாம என்ன பண்ண சொல்கிற? முதல்லாம் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் என்னதான் அப்படி கேட்பாரு. முல்லை அதை பண்ணுவோமா, முல்லை இதை பண்ணுவோமா, முல்லை அது வாங்குவோமா, முல்லை இது வாங்குவோமான்னு எதை எடு முல்லைக்கிட்ட தான் கேட்பார். ஆனால் இப்போ ஒரு வார்த்தை மகன்கிட்ட கேட்குறாரு, மகன் ஏதாவது சொல்கிறது அப்படித்தான். நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தானடி வச்சுருக்கேன், அந்த பொம்பளை பிள்ளைய கூட போய் பார்க்கறது இல்லடி அப்பனும் அவனும். பாவம்ல அந்த பிள்ளை நினைக்காதா அப்பா வந்து பார்க்கல அண்ணன் வந்து பார்க்கலன்னு? போய் பார்க்கக்கூடாதா? எட்டி கூட பார்க்க மாட்றாங்க அந்த பிள்ளைய. நான் போய் பார்த்தாதான் உண்டு, நான் ஃபோனில் பேசினாதான் உண்டு. ஏம்மா அப்பா நல்லா இருக்காரா, அண்ணன் நல்லா இருக்கானா, ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ண மாட்டேங்கிறாங்கம்மா, நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்லாம் கேட்கும்போது எனக்கு சொருங்குது. பாவண்டி அந்த பிள்ளை, அந்த பிள்ளைய கூட அப்படி பண்ணுறாங்களேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. சரி விடுக்கா, நான் வந்து உன்கிட்ட உட்காந்து உன்கிட்ட கேள்வி கேட்டோன்னே பாவம் நீ ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்ட. வீடு வீடு அழுகாத, என்ன பண்ணுறது, அழுகாமல் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? சரி பரவாயில்ல, நீ வந்து கேட்டதுனால அது என் மனசில் உள்ள பாரத்தெல்லாம் உன்கிட்ட நான் சொன்னேன். இல்லைனா நான் பாட்டுக்கு தனியாக அழுதுட்டு தானே உட்காந்துருக்கணும். என்னவோ உண்மைதான்க்கா, வீட்டை விட்டு என்னடா வெளியிலே காணும், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பேச வந்துடுவியேன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நாமளாவது ஒரு எட்டு போய் புல் முல்லையக்காவை பார்த்துட்டு வருவோன்ட்டு தான் அப்படியே வந்தேன். பார்த்தா இந்த அழுக அழுகிற. ச்சே உனக்கு இவ்வளோ ஒரு கஷ்டமா? சரி விடுக்கா. ஏக்கா மாமா வந்துட்டாரு போல, நான் போகவா? வந்தா வரட்டும், நீ ஏன் போறேங்கிற? அவர் வந்தா உனக்கு என்னடி, உக்காரு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். ஏக்கா என்னம்மா அது சொல்லுவார், ஊரு கதை உலகத்து கதை ஏன் எங்கள் வீட்டில் பேசுறிய வைப்பியன்னு கேட்பாருக்கா. தேவையா எனக்கு, நான் தான் போகிறேன்னு சொல்கிறேன்.
என்ன மரகதம்?
ஆ மாமா.
அப்புறம் யார் வீட்டு கதை ஓடிக்கிட்டு இருக்கு?
ஐயா மாமா நீங்கள் வேற மாமா, யாரோட கதையுமே நாங்கள் பேசலையே, சும்மா நாங்கள் வாட்டுக்கு தான் மாமா பேசிட்டு உட்காந்துருக்கோம்.
நீங்க பாட்டுக்கு? ம், எங்க வீட்டு கதையே சிக்கி சின்ன பண்ணமாய் போய் கிடக்கு. அதை பேசவே நேரம் இருக்காதே. சொன்னாலா எங்க வீட்டு கதை என்னாச்சுன்னு?
ஆ மாமா உங்கள் வீட்டு கதையா? ஆ ஆ சொல்லுச்சு மாமா, அக்கா சொல்லிட்டு தான் இருந்துச்சு.
அதானே பார்த்தேன், சொல்லாம இருந்தா தூக்கம் வராதே. சரி, அப்படி என்ன மரகதம் சொன்னுச்சு சொல்லு, என்னன்னு நானும் கேட்குறேன்.
ம் மாமா ஒன்றும் இல்லை, சமைக்கிற சாப்பாடெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களா? நீங்களும் சரி கௌதமும் சரி யாரும் சாப்பிட மாட்டேங்கிறீங்களா? அதான் அக்கா சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுது. ஏன் மாமா அப்படி பண்ணுறீங்க? சாப்பிடலாம் இல்லை, பாவம்ல அக்கா. அக்காவை பார்த்தா உங்களுக்கு சங்கடமா இல்லையா? ஏ பாவமாக இருக்கு மாமா. ஏன் சாப்பிடுங்க மாமா.
பரவாயில்லையே மரகதம், நல்ல கேள்வி கேட்குறா.
ஏன் மாமா தப்பா எதுவும் கேட்டேனா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் மரகதம் கேட்டிருக்கு. கௌதமே, உங்கள் ஆத்தாக்காரி சமைக்கிற சாப்பாடெலாம் நீயும் சாப்பிட்றது இல்லையா, நானும் சாப்பிட்றது இல்லைன்னு மரகதத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. நீ என்ன பதில் சொல்ல வர? ஏன்பா சமைக்கிற சாப்பாடு அம்மாவுக்கே பத்தாது, அப்புறம் எப்படி நாம சாப்பிட்றது?
என்ன கௌதம் இப்படி பேசுகிற? நீயா கொண்டு போய் அவளை விட்டுட்டு வந்துட்டு இப்படியெல்லாம் பேசலாமா? அவளாவா போறேன்னா நீயா தானே கௌதம் கொண்டு போய் விட்ட?
மரகதம் சித்தி, உங்களுக்கு நடக்கிற விஷயம் ஒன்றும் தெரியாது. எங்கள் அம்மா அது மேலே ஒன்றுமே குத்தங்குறை இல்லாத மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். அதை வச்சு நீங்கள் பேசிட்டு இருக்கிய சித்தி, எதுவும் தெரியாது, நீங்கள் பேசாமல் இருங்க.
ஓ அப்படியா? இருக்கலாம் இருக்கலாம்.
மரகதம், இவ பேசுறா நீ கேட்டுட்டு இருக்கியே, பேசாம போறியா? பாவம் அந்த பிள்ளை தெரியுமா, அந்த பிள்ளை அது போக்கில் இருக்கும் மரகதம். இவ தான் அந்த பிள்ளைய பாடாப்படுத்தி டார்ச்சர் பண்ணுவா. அப்படிப்பட்ட பிள்ளையை விரட்டிட்டு இவ ஆக்கி போடுறதை நாங்கள் திங்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு இருக்க ஹோட்டலோ கடகண்ணி எங்கேயோ நாங்கள் தின்னுபிட்டு எங்கள் பொழுதை நாங்கள் கடத்திக்குவோம், சரியா? நீ போ மரகதம், அவ பேச்செல்லாம் கேட்டுட்டு இவளோடலாம் நீ பேசிட்டு இருந்தேன்னு வையேன், உன்னை கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி விட்ருவா. அப்புறம் உன் குடும்பமும் கெட்டு போயிடும். தேவையா உனக்கு? உன் புருஷன் பிள்ளைங்க நல்லா தானே அரிச்சிருக்கிய, அது மாதிரி நல்ல வாழு. இவ கூடலாம் சேராத பேசாத மரகதம்.
என்ன மாமா, என்னதான் இருந்தாலும் அக்கா பாவம் இல்லையா? இந்த மாதிரியெல்லாம் பேசாதியே.
அட நீ வேற, போ பேசாம பேசாதியே வைக்காதேன்ட்டு.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்பனும் மோனும் பண்ணுறது எதுவுமே சரியில்லை. இப்போ என்ன நடந்துச்சுன்னு இவ்வளோ ஓவரா பேசிட்டு இருக்கியா அவகிட்ட?
என்ன நடக்கல? என்ன நடக்கல? என்ன எதுவுமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்கியா?
ஆமாம் மாமா விடுங்க, என்னால் யாரும் சண்டை போட வேணாம், நான் அந்த கிளம்புறேன்.
நீ இருந்தாலும் இந்த வீட்டில் சண்டை தான் வரும், நீ இல்லைனாலும் இந்த வீட்டில் சண்டை தான் வரும். நீ போ அங்கிட்டு.
ஆமாம், ஆக்கி வைக்கிற சோறுலாம் அப்படியே இருக்கு. எனக்கு என்ன, நீங்கள் ரெண்டு பேர் போனால் அந்த அரிசியில் என்ன ஆகுறது? ஏக்கா ஏக்கா வாயை முடுக்கா, அவரே கோவத்தில் இருக்காரு. நீ பாட்டுக்கு என்னத்தையும் பேசி மாமா அடிச்சு கிடிச்சு போட்டுற போறாரு.
கண்டிப்பாக அடிக்க தான் போறேன் மரகதம்.
ஐயா மாமா அடிச்சு கிடிச்சு போட்டுறாதிய, பாவம் அக்கா, அதுவே உடம்புக்கு முடியலையா. ஏய் கையறி. என்னக்கா அவர் கையை பிடிச்சிட்டு நிற்கிறா? கையை உங்கி உன்னை அடிக்க வந்தாருன்னு பிடிச்சிட்டு நின்னா நீ என்னடான்னா கோச்சுக்கிற? என்ன கையை பிடிக்கிற? எது கையை பிடிக்கிற நீ? அக்கா உன்னை அடிக்க வராரு. மாமா அடிச்சு கிடிச்சு போட்டுறாதிய, நான் போறேன். அக்கா உங்க கையை பிடிக்கிறேன்னு கோவப்படுது பாருங்க.
அவ அப்படிதான், நீ கிளம்பு.
மா, இது வரைக்கும் நம்ம வீட்டில் நடக்கிறது நாங்கள் யார்கிட்டயுமே சொல்கிறது கிடையாது. நீ என்ன வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டே சொல்லிட்டு இருக்கா? அவங்கெல்லாம் போயிட்டு நாலு பேர்கிட்ட சொல்லி அசிங்கப்படுத்துறதுக்கா? பேசாமல் இருக்க மாட்டா? நான் பாட்டுக்கு பொறுமையாக அவங்க வீட்டில் அழகாக கொண்டு போய் விட்டுட்டு இருக்கேன். தேவையில்லாமல் பெரிய பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணிட்டு இருக்க. நீ யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க வேலை வச்சுக்காத, அவ்வளோதான். இனி யாராவது நம்ம கிட்ட வந்து கேட்கணும்டா கௌதமு, அதுக்கப்புறம் இந்த முல்லை உயிரோடே இருக்காளான்னு இல்லைன்னு பார்க்கலாம். நீ வாடா உள்ள.
கொல்லுவீங்க கொல்லுவீங்க, கொல்லாமல் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் பண்ணுவீங்க. கொல்றது மட்டுமா பண்ணுவீங்க? கொல்லுங்க கொல்லுங்க. உங்ககிட்டலாம் இருக்கிறதுக்கு இந்த முல்லை பேசாமல் போய் சேர்ந்துடலாம். என்ன ஒன்று, நீ பொம்பளை பிள்ளை தான், கௌசி தான், ஆனால் அதே போயிடுவா. யாருமே அவளை கண்டுக்கவே மாட்டீங்க. ஆமாம், ஏன்னா இப்போ நான் உயிரோடு இருக்கும்போதே அந்த பிள்ளைய யாருமே கண்டுக்கிறதில்ல. நான் செத்து போனால் மட்டும் அந்த பிள்ளைய கண்டுக்கவா போகிறீங்க? அண்ணங்காரனும் கண்டுக்க மாட்டான், அப்பங்காரும் கண்டுக்க மாட்டார், யாரும் கண்டுக்க மாட்டீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், பாவம் அந்த பிள்ளை ஒருத்திக்காக தான் நானே இந்த உசுரை வச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா எப்போவும் இந்த உசுரை விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிருப்பேன். ஆமாம்,
பாடுறா கௌதமு, இவ பேசுறது எதுவுமே சரியில்லை. பா, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கு. நீங்க எதுவும் கண்டுக்காதீங்கப்பா. நின்றுட்டு இருந்தா நமக்கு தான் ப்ரெஷர் ஏறும். நீங்க வாங்க, நம்ம போகலாம்.
போங்க போங்க. என் கூட பேசினாலே உங்களுக்கு ப்ரெஷர் ஏறும். நான் உங்கள் கூட பேசுகிற பேசினாலே உங்களுக்கு பிடிக்காதுல்ல. போங்க போங்க.
ஷோ போடா நீ.
ஐசக்கா, என்ன அப்படி வந்து உட்காந்துருக்க? என்னடி பண்ண சொல்கிற? எனக்கு அவ்வளோ கோபமாக வருது. சொல்லி கொடுக்குறதுல அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? பாவண்டி அவன் பாஸ் பண்ணிடுவான்னு நானே நினச்சேன். ஜஸ்ட் பாஸாக தான் ஆயிடுவான்னு நினச்சேன். பட் இவ்வளோ ஃபெயில் ஆவான்னு தெரியாதுடி. மூணு பாடத்தில் வேற ஃபெயிலாக போயிருக்கான் தெரியுமா?
எல்லாம் தெரியும். அது எல்லாம் யாரெல்லாம் நீ நினைச்ச?
யாராலண்ணா புரியல.
எல்லாம் ஃபெயில் ஆனது காரணம் யாருன்னு நினைச்ச?
ஃபெயில் ஆனது காரணம் யாருடி?
நீதான்.
ஏய் நானா?
ஆமா நீதான். உன்னாலதான் அவன் ஃபெயிலாவே ஆனதே காரணம் ராகுல் அண்ணா. பாவம் தெரியுமா, எப்ப பாரு நீ சைக்கிளில் போனால் உன் பின்னாடி ஃபாலோ பண்ண, இதெல்லாம் உனக்கு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா ஐசக்கா? சொல்லு. உனக்கு தெரியாது நீ சைக்கிளில் போகும்போது ராகுல நான் உன்னை ஃபாலோ பண்ணாது தெரியும்ல உனக்கு? அப்புறம் நீ நடந்து போனாலும் உன் பின்னாடியே சிவா கூட நடந்து வர்றது. நம்ம வீட்டு வாசல் வழியா எத்தனை தடவை பைக் ஹாரன் அடிச்சுட்டு போகும். அம்மா கூட எவன்டா எவன்டான்னு ஓடி பார்க்கும், இடியாப்பம் மாதிரி ஓடியே போயிடும். இதெல்லாம் உனக்கு தெரியாது? தெரியாத மாதிரி நீ நடிக்கிறியா? யாரெல்லாம் தானே ஃபெயில் ஆனுச்சு? உன்னால தானே. நீ ஒழுங்கா படின்னு சொல்லியிருக்கலாம்ல. உன் பின்னாடி சுற்றி வந்தப்போ உனக்கு ஜாலியாக இருந்துச்சு. மனசை தொட்டு சொல்லு, உனக்கு ஜாலியாக இல்லைன்னு. நம்ம பின்னாடி ஒரு பிள்ளை ஒரு பையன் ஃபாலோ பண்ணுறான்னு நினச்சிட்டு தானே இருந்தா. எனக்கு தெரியும் ஐசக்கா உன்னோட நினப்ப என்னன்னு. அப்போவே உன் நீ நாலு அரை அரைஞ்சு ஏன் பின்னாடி சுத்தாதடா, ஒழுங்கா படித்து பாஸ் பண்ணுற வழியை பாருடா அப்படின்னு விரட்டி விட்டுருக்கலாம்ல. அந்த அண்ணனாவது படித்து பாஸ் பண்ணியிருக்கும்ல. உன் பின்னாடி சுற்றும் போதெல்லாம் லைட் லைட்டாக சிரிக்கிறது. அந்த அண்ணனை ஒரு மாதிரி பண்ணிட்டு இப்போ பாவம் அந்த அண்ணன் ஃபெயில் ஆகிட்டு நிற்கிது. உன்கிட்ட வேற அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்து சொல்லி கொடுக்க வாராக. அம்மாவும் விரட்டி விட்டுருச்சு பாவம்.
என்னடி பவி நீயும் புரியாத மாதிரி பேசுகிற? எப்போ எப்போ என் பின்னாடி ஃபாலோ பண்ணா? ஆ
ஐசக்கா டென்ஷன் ஆயிரம் பார்த்துக்கோ, நடிக்காத சரியா? எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நான் எத்தனை டைம் பார்த்துருக்கேன் தெரியுமா? உனக்கே தெரியும், நடிக்காத. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்கிட்ட சொல்லலை, என்கிட்டே சொல்லியிருக்காங்க என் ஃப்ரெண்டுகளே, உனக்கு தெரியாது.
ஆமாடி, ஏன் பின்னாடி தான் சுற்றுனான், இல்லைன்னு சொல்லலை. நானா சுற்ற சொன்னேன்? நானா என் பின்னாடி வர சொன்னேன்? ம், அதுக்கு என்ன பண்ணேன்னா படிக்கலாம் சொல்லுவேன் தான், சொல்லலைன்னா நீ சொல்லாத சரியா? நான் எத்தனை டைம் படிக்க சொல்லுவேன், சில டைம் நோட் புக்லாம் கொடுப்பேன், சொல்லி கூட கொடுத்துருக்கேன் நின்றுலாம். நீ அதை கூட அம்மாட்ட வந்து சொல்லினில்ல, இப்போ பெருசாக பேசுகிறா. அதுக்கு என்ன பண்ணுறது, அம்மா விட மாட்டேங்குது. எனக்கு சொல்லி கொடுக்க ஓகே தான், சொல்லி கொடுத்து படிக்க வைக்கலான்னு. அம்மா விட மாட்டேங்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? எப்படியோ படித்து பாஸ் பண்ணட்டும். ஆமாம்.
பாவமா இருந்துச்சு ஐசக்கா அந்த அண்ணன் நிற்கும் போது அவங்க அம்மாவும் வந்து அழுகுறாங்க பத்தியா? அம்மாக்கு இறக்க குணமே இல்லை ஐசக்கா, பாவம்.